ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கம்பு கஞ்சி. கம்பு கஞ்சிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு வந்து பேர்ல் மில்லட்னு சொல்லுவாங்க இல்லையா, கம்பு எடுத்திருக்கேன். ஒரு பாதி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கேரட்டை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு. அதே மாதிரி கார்ன் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் தேவைப்படும், இஞ்சி பூண்டு விழுது தேவைப்படும். இந்த கம்பை வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றி நல்லா கழுவிடலாம். ரெண்டு மூணு வாட்டி தண்ணி விட்டு நல்லா கழுவிடுங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக திரிச்சிட்டு வரலாம். ஒன்று ரெண்டாக திரிச்சிட்டு வந்தால் போதும். திரிச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவு இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு குறை குறைப்பாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். இதில் ஆயில் கொஞ்சம் விட்டுறலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். கடுகு, கால் டீஸ்பூன் அளவு சீரகம், வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ், கார்ன். கார்ன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இது உடனே வெந்துடும்.
இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது போக இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்க்கணும். இந்த காரமே போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு கார்ன், ரெண்டு பச்சை மிளகா எடுத்து போட்டு கீரி போட்டிருக்கேன். போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம பேர்ல் மில்லட்டை வந்து கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடர் மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த பவுடர் வச்சு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அந்த பேர்ல் மில்லட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த கப்பில் தான் எடுத்துருந்தோம். இதுக்கு வந்து ஆறு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்து வந்துடும். நம்ம இறக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாட் வாட்டர் மட்டும் கொஞ்சம் கலந்தால் போதும். நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு தான் எடுத்து பொடிச்சு வச்சுருந்தேன் பேர்ல் மில்லட்டை. இப்போ இதுக்கு ஆறு கப்பு தண்ணி விட்டுருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். குக்கரை மூடிட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மூணு விசில் விட போகிறேன். குக்கர் விசில் இறங்கிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கஞ்சிக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். நமக்கு வேணுங்கிற திக்னஸுக்கு தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் விட்டுக்கிறேன். அடுப்புலேயே ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கொதி வந்தோடனே காமிக்கிறேன். நல்லா கொதித்து நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பேர்ல் மில்லட் கஞ்சியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மழை காலத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானியம் காப்போம், உடல் நலம் பேணுவோம்.